ஏதோ திராவிட இயக்கம்னா ஒரு நூறாண்டு நூற்றம்பது ஆண்டு அல்ல, ஆயிரத்தி ஐநூறு நமக்கு பெரிய வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிந்து சமவெளி நாகரிகமே நம்முடைய திராவிட நாகரிகம்தான். அது ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்தது. அதுக்கு உள்ள போக விரும்பவில்லை, நேரமும் இல்லை. ஆனால் இந்த திராவிடர் இயக்கம், திராவிடர் சங்கம், திராவிடர் கழகம் என்பது எப்பொழுது வந்தது என்று பல பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது. ஆகவே அதை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். கிபி நானூற்றி எழுபதில் ஐந்தாம் நூற்றாண்டில் வஜ்ரநந்தி என்ற சமண முனிவர் மதுரையிலே திராவிட சங்கம் என்று ஒன்றை துவக்கினார். ஐந்தாம் நூற்றாண்டு, நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கோம். அப்போ அவர் சொன்னதே, அவர் ஒரு சமண மதத்தை சார்ந்தவர், தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று கிபி நானூத்தி எழுபதிலேயே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஓரளவுக்கு மறைந்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்த திராவிட மொழிகளின் தாயாக தமிழ் இருக்கிறது என்பதை உலகுக்கு எடுத்துச் சொன்னவர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறிலே கால்டுவெல் அவர்கள். அவர்தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற புத்தகத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறிலே எழுதினார். அதற்கு பிறகு வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் திராவிட மகாஜன சபை என்ற ஒன்றை சென்னையிலே துவக்கி நடத்தினார்கள். அதை பற்றி நீங்கள் படித்திருக்க வேண்டும், இல்லையானால் படிக்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே நம்முடைய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அப்பொழுதுதான் எழுதினார், தெக்கணமும் அதிர் சேர்ந்த திராவிடநல் திருநாடும் என்று எழுதப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிவஞான யோகி என்பவர் மதுரையிலே திராவிடர் கழகம் என்ற ஒன்றையே துவக்கி நடத்தினார், பல தமிழறிஞர்களை வைத்து. ஆனாலும் பெரிய அளவிலே இது வெற்றி பெற்றது நீதி கட்சி வந்த பிறகுதான். அதற்கு இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த திராவிடத்தை பற்றி எழுதியவர் முதல் முதலாக நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர். அவர் அப்பொழுது எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னிலே பஞ்சாப சிந்து மராட்டா திராவிட உத்கல வங்கா என்ற இன்றைக்கு.